Nala Damayanthi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமயந்தி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், ஏன் என்னோட வாழ்க்கையில் மட்டும் இப்படிலாம் நடக்குது, நான் உயிருக்கு உயிராக நினச்சவரே வந்து எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. சரி, எப்போவும் நம்மளோட ஃபீலிங்ஸை வந்து நம்ம பாட்காஸ்ட்டில் ஷேர் பண்ணுவோம், இன்றைக்கும் அதே மாதிரி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே நலனுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போகுது. நலனும் வந்து அந்த பாட்காஸ்ட்டை வந்து கேட்குறாங்க. தமயந்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் என்னை மன்னிக்கணும், கொஞ்ச நாளாகவே என்னால் வந்து சரியாக பாட்காஸ்ட் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஒரு குட்டி கதையை சொல்கிறதுக்காக தான் ஆன்லைனுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு காட்டில் ஒரு முயல் இருந்துச்சான். அந்த முயல் தன்னோட அம்மா விட்டுட்டு போன வேலையை ரொம்ப சந்தோஷமாக அதோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து செஞ்சுட்டு வந்துச்சான். அதே காட்டில் ஒரு பேராசை பிடிச்ச நரி இருந்துச்சான். அந்த நரிக்கு போதுன்ற எண்ணமே வராதான், எல்லாமே வே இன்னும் வேணும் வேணும் அப்படின்ற எண்ணத்தோடவே வந்து அங்கே சுற்றிட்டு இருந்துச்சான். அப்போது அந்த நரி கண்ணில் அந்த முயல் வந்து பட்டுச்சான். அந்த முயல்கிட்ட ஒரு பொருள் இருந்துச்சான். அந்த பொருள் மேலே ஆசைப்பட்டு அந்த நரி வந்து அந்த பொருளை எப்படியாவது அடைஞ்சே தீரணும்னு யோசிச்சுட்டு நேராக அந்த முயல்கிட்ட போயிட்டு, எனக்கு யாரும் இல்லை, என்னை உங்கள் கூட சேர்த்துக்கிறீங்களான்னு கேட்கவே அந்த முயல் அந்த நரியை நம்பி கூட சேர்த்துக்கிச்சான். சேர்த்து கொஞ்ச நாள்லே வந்து அந்த முயல் அந்த நரியை ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நரி என்ன சொன்னாலும் செய்யும் அப்படின்ற அளவுக்கு அந்த முயல் வந்து வந்துருச்சு. அந்த சமயம் பார்த்து நரி வந்துட்டு அந்த முயல்கிட்ட இருக்கிற அந்த பொருளை தூக்கிட்டு ஓடிடுச்சான். முயலுக்கு என்ன பண்றதுனே தெரியலையா. அந்த நரிக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம ரொம்ப சந்தோஷமா இந்த காட்டுல சுத்தி வந்துச்சான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பக்கூடாது. அப்படி நீங்க ஒருத்தரை உங்களையே அறியாம நம்பிட்டீங்கன்னா கடைசியில கஷ்டப்பட போறது நீங்க தான். அதனால எல்லார்கிட்டயும் பார்த்து பழகுங்க அப்படின்னு சொல்றாங்க. தமயந்தியோட பாட்காஸ்ட்டை கேட்டுட்டு நலன் வந்துட்டு என்ன இவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டாக பேசுகிறாங்களா அப்படின்னு தமயந்திக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஏங்க வர வர ரொம்ப நெகட்டிவான கதையெல்லாம் சொல்கிறீங்க, என்னாச்சு உங்கள் பர்சனல் லைஃப்பில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க, அப்போ தமயந்தி வந்துட்டு இவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறதுக்கு ரொம்ப நன்றிங்க, நான் ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டேன், அது யார் என்னெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நலன் வந்துட்டு சரிங்க, அது யாராக வேணால் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் மூலையில் முடங்கி கிடக்கக்கூடாது, அவங்க யாராக இருந்தாலும் உங்களை விட பலசாலியாக இருந்தாலும் நீங்கள் அவங்கள எதிர்த்து போராடணுங்க, நீங்கள் ஜெயிக்கணும், எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு தமயந்தி கண்டிப்பாங்க நான் மூலையிலெல்லாம் முடங்கி கிடக்க மாட்டேன், அவங்கள எதிர்த்து கண்டிப்பாக போராடுவேன், உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்திருக்குன்னு சொல்ல, அப்போ நலன் வந்துட்டு சரிங்க, கூடிய சீக்கிரமே அந்த நரியை தோக்கடிச்சிட்டு எனக்கு அந்த குட் நியூஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நலனோட அப்பா வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. சைலஜா பரிமாறிட்டு இருப்பாங்க. அப்போது நலன் அந்த பக்கமாக போகிறாங்க. நலனோட அப்பா வந்துட்டு நலனை கூப்பிட்டு சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நலன் அப்படியே அவங்க அப்பாவே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படி பார்க்குற, என்னடா அப்பா ரொம்ப அக்கறையாக பேசுகிறாரேன்னு பார்க்குறியா, நேற்று நீ நடந்துக்கிட்ட பத்தியா, அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படி இப்படின்னு பேச, அப்போ அபிராமியும் பிரீத்தியும் அங்கே வராங்க. இப்படிதான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நம்ம பின்னாடி இருக்கிற லக்கேஜ் எல்லாம் வந்து தூக்கி போட்டுறணும்னு சொல்ல, அப்போ உடனே நலன் வந்துட்டு எப்படி நீங்கள் எங்கள் அம்மாவை தூக்கி வீசினீங்களே அந்த மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்துட்டு இப்போ நீ பண்ணது தானே, அப்போ நான் பண்ணேன், பிஸ்னஸ்க்காக உங்கள் அம்மாவை நான் விட்டுட்டு வந்தேன், இப்போ நீ பிஸ்னஸ்க்காக அந்த தமயந்தியை அனுப்பியிருக்க அப்படின்னு சொன்ன உடனே நலனுக்கு ரொம்ப கோவம் வருது. உங்களோட வந்து என்ன நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணதும் நான் பண்ணதும் ஒன்றா, நீங்கள் ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிருக்கீங்க, ஒரு உயிர் போனதுக்கு காரணம் நீங்கள் அப்படின்னு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அப்போ ஷைலஜா வந்துட்டு அதானே மாமா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நீ பண்ணது தானே அவரும் பண்ணாரு, ரெண்டு பேருமே வந்து பிஸ்னஸ்க்காக தானே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் தானே இதை பண்ணியிருக்கீங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நலனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. அப்போது அபிராமி வந்துட்டு ஏங்க எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க வந்துட்டு இங்கே பாரு, அன்பு பாசம்லாம் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான், நமக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நம்ம இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல, நீங்கள் நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு பிரீத்தி வந்துட்டு நலன் கிட்ட, பாத்தியான அம்மாவுக்கு நல்ல பெருமை சேர்த்து கொடுத்துட்டேன், அவர் கூடவே போய் சேர்ந்துக்கோ, அவர் யார் யாரை எப்படியெல்லாம் ஏமாத்தலான்னு ஐடியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கோவமாக அங்கேருந்து போயிடுவாங்க. தமயந்தி அவங்க பாட்டி பெரியம்மா எல்லாரும் கோவிலுக்கு வந்திருப்பாங்க. அதே கோவிலுக்கு அபிராமியும் பிரீத்தியும் போயிருப்பாங்க. தமயந்தியை பார்த்து பேசுகிறாங்க. நலன் பற்றி ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணுமா, சின்ன வயசுலேயே நலனோட அம்மா வந்து அவனை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நலனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமயந்தி வந்துட்டு மண்டபத்திலே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு நலனோட அப்பா வந்து என்கிட்ட வந்துட்டாரு, கொஞ்ச நாள் பிரீத்தி பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு இன்னொரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போது நான் போயிட்டு நலனையும் அவங்க அம்மாவையும் பார்த்தேன். கொஞ்ச நாள்ல நலனோட அம்மாவுக்கு வந்து கேன்சர் வந்துடுச்சு. அப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து நான் வாக்கு கொடுத்தேன், உங்கள் பையனை நான் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்குறேன்னு வாக்கு கொடுத்தேன். அதுலேருந்து வந்து நான் நலனை அதே மாதிரி தான் வளர்த்தேன். அவன் வந்து சின்ன வயசுலேயே அவங்க அம்மாவை இழந்தது, படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் இருந்தது, அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் காசு இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் போனது கேன்சருக்கு, இதெல்லாம் சேர்த்து அவனுக்கு பணம் பணன்ற ஒரு நோக்கத்தையே உருவாக்கிடுச்சு. அதனால தான் அவன் இப்போ வரைக்கும் பணம் பணம்னு வந்து பிஸ்னஸ்லேயே வந்து ரொம்ப குறியாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமயந்தி அதை கேட்டு வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்போ அபிராமி வந்து நீ எங்கள் வீட்டுக்கு வரணுமா, நீ வந்து நலனை மாற்றணும், அவனோட எண்ணத்தை மாற்றணும், பணத்தை விட உறவெல்லாம் முக்கியம் அப்படின்ற எண்ணத்தை வந்து நீ அவனுக்கு வர வைக்கணும், நானும் உனக்கு அது உதவியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆராதனாவும் மாதவியும் அங்கே வராங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.